Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 10th Std தமிழ் முதல் இடைப்பருவ தேர்வுக்கான மாடல் கொஸ்டின் பேப்பர் கேட்டிருந்தீங்க. So important questions already upload பண்ணியிருக்கேன். Previous year questions, important questions எல்லாம் ஒரு 10 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் எடுத்து ரெஃபர் பண்ண கொஸ்டின் பேப்பர். ஸோ அதில் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலே 50க்கு கண்டிப்பாக 40+ வாங்கலாம். ஸோ அதுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த தரேன் நான், அதை பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா சொன்னேன் இல்லைங்களா, 1 மார்க் ஃபுல்லாகவே படிச்சிருக்கணும். 1 மார்க் ஃபுல்லாக நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அது போக நமக்கு இருக்கிற அந்த வினாக்களுக்கு விடையளி, அதுக்கு அடுத்து அது போக எக்ஸசைஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம பார்த்தோன்னாலே வந்து ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். 1 மார்க்கில் நீங்கள் 7 மார்க்னால் 7 மார்க் ஃபுல் மார்க் வந்துடணும். ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வினாக்கள் விடையளி 2 மார்க்கு, அடுத்தது 3 மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. ஸோ இது எல்லாமே நம்ம மார்க் பண்ண கொஸ்டின்ஸ் மட்டுமாக தான் இருக்கும். அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்லேருந்து லெசன் வைஸ் அப்படியே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதை பாருங்கள், அடுத்தது 5 மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதெல்லாம் வந்து எக்ஸசைஸ் பார்ட் பார்த்தோம் இல்லையா. அடுத்தது மொழிபெயர்க்க, நம்ம எந்த கட்டுரை, அடுத்தது 8 மார்க், அதை பெரிய நெடுவினா இருக்கும் இல்லைங்களா, அது அதில் இருக்கிற மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம், இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் உட்காந்து ஆஸ் யூஷுவல் நம்ம போடுற மாதிரி ஸ்டடி பிளான் போட்டுட்டு ஒரு ஒரு நாள் வந்து ஒரு ஒரு சப்ஜெக்ட் முடிச்சுட்டே வாங்க. இந்த கொஸ்டின் பேப்பர் ஃபைனலாக ரிவிஷன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இதில் 1 மார்க் வந்து 9 கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஸோ 1 மார்க்கில் நீங்கள் வந்து ஃபுல் மார்க்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா 9 மார்க்ஸ் வந்துடும் டோட்டலாக. அதுக்கடுத்தது பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடை தருக. அதுவும் உங்களுக்கு வந்து ஈஸி தான். நம்ம பாடல் படிச்சுட்டு அதுக்கான விடை எழுத போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எவையேனும் 3 வினாக்களுக்கு மட்டும் குறுகிய விடையளி. இது நம்ம பார்த்துருக்கோம். நம்ம வந்து question answers, important questions mark பண்ணியிருக்கோம் இல்லையா, அதிலே வந்துடும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. ஸோ எவையேனும் 3 தான் கேட்டிருக்காங்க இல்லையா, கொஸ்டின் ஆன்சர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். கலை சொல் அறிவோம்லாம் கண்டிப்பாக நான் படிக்க சொன்னேன் இல்லைங்களா, இலக்கண கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாமே நம்ம வந்து மார்க் பண்ண இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் தான் இருக்குது. அதனால் ப்ரீவியஸ் இயர் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டினும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுவே தான். அது போக அந்த மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, இதில் எதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து கம்பல்சரி கொஸ்டினும் அதெல்லாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலே இதை வந்து 50க்கு 45, 45 அபவ் ஃபுல் மார்க்ஸ் கூட நீங்கள் எடுக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் ஃபுல் மார்க்ஸ் நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? ஸோ கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபுல்லாக நீங்கள் தரோவாக இருக்கணும். அடுத்தது இது வந்து அடிப்பிறழாமல் எழுதுக இருக்கு இல்லையா, மனப்பாட பாடல், இதெல்லாம் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அது போக இந்த எக்ஸசைஸ், கடிதம், கட்டுரை என்னென்ன இருக்கோ அது, அடுத்தது அணிலாம் என்னென்ன கேட்டிருக்காங்க, ஓகேங்களா, அணி, இலக்கணம் இதெல்லாம் படிச்சுக்கோங்க. அதே மாதிரி நெடுவினா, இது எல்லாமே தரோவாக இருந்தீங்கனாலே நீங்கள் இதில் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். பாருங்கள், இதில் வந்து 8 1 மார்க்ஸ் இருக்குது. ஸோ அந்த 1 மார்க்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் தரோவாக இருக்கணும். நீங்கள் இதை வந்து மாடல் டெஸ்ட், ரிவிஷன் டெஸ்ட், நம்ம ஸ்டடி பிளான் போட்டிருக்கோம் இல்லைங்களா. ஸோ ஆல்ரெடி நான் தமிழ் ஃபுல்லாக முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பராக நீங்கள் எழுதி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து நீங்கள் எதில் மிஸ்டேக் பண்ணுறீங்க, உங்களுக்கு எதில் மார்க் குறையுது அப்படின்றத நீங்களே செல்ஃப் அனலைஸ் பண்ணலாம். இந்த கொஸ்டின் பேப்பர் ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பராக நீங்கள் வந்து ஜஸ்ட் ரிவிஷன் 1 ரிவிஷன் 2ன்ற மாதிரி நீங்கள் எழுதி பார்க்கலாம். அதில் வந்து நீங்கள் எங்கே வந்து உங்களுக்கு வந்து லேக் ஆகுறீங்க, எங்கே மிஸ்டேக் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சு அதை நீங்கள் அனலைஸ் பண்ணி அங்கே வந்து கரெக்ட் உங்களோட எங்கே வந்து லேக் ஆகுறீங்களோ அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டிங்கனாலே நீங்கள் வந்து ஃபுல் மார்க்ஸ் வாங்கிடலாம். ஓகேங்களா? பாருங்க, கலைச்சொல் அறிவோம் கம்பல்சரி இருக்குது, 2 மார்க் அதில் இருக்குது அப்படின்னும் போது நம்ம படிச்சிடலாம். அடுத்து திருக்குறள் வருது, அதனால் திருக்குறள் மனப்பாட பாடல் வருது. இதெல்லாம் வந்து கம்பல்சரி வரும் இல்லையா? 1 மார்க் கண்டிப்பாக வரும். புக்கில் இருக்க 1 மார்க்ஸ் நம்ம தரோவாக இருக்க போகிறோம். கலைச்சொல் அறிவோம் கண்டிப்பாக வரும். அடுத்தது திருக்குறள், மனப்பாட பாடல், இதெல்லாம் வந்து நம்ம மார்க் வந்து மிஸ் ஆகவே கூடாது. இதெல்லாம் கட்டாயமான கேள்வி அப்படின்னும் போது அதை வந்து மிஸ் பண்ணாமல் நம்ம பார்த்துட்டே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மார்க்ஸ் ஆவரேஜ் வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டும் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். இதில் வந்து சென்டம் எடுக்கிறதும் ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்கள் ஃபுல்லாக முடிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துட்டே இருங்க. அப்போ வந்து உங்களுக்கான அந்த மிஸ்டேக்ஸ் வந்து நீங்களே வந்து செல்ஃப் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 5 மார்க்ஸ் அனைத்து வினாக்களுக்கும் விடையளி. அடுத்து அந்த மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம்ல இருக்கும் இல்லையா, காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. அடுத்தது விரிவான விடையளி 8 மார்க்கு. இதுதான் நம்ம பார்த்தோம். விருந்தோம்பலை அமுதுர அழகுற விவரித்து எழுதுக. உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு. இது எல்லாமே நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். இதில் வந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்க 7 மார்க்ஸ் இல்லை 8 மார்க்ஸ் வந்து நமக்கு 1 மார்க்ஸ்லேயே வருது இல்லையா. ஸோ நீங்கள் ஜஸ்ட் ரஃப்பாக வந்து இது பண்ணி பாருங்கள். 7 மார்க்ஸ் 1 மார்க்ஸ்லேயே. ஸோ 1 மார்க்ஸ் நம்ம படித்தோன்னா 7 மார்க்ஸ் நமக்கு வந்து கன்ஃபார்ம். அதுக்கு அடுத்தது எவையேனும் 3 வினாக்களுக்கு மட்டும் விடையளி. இது வந்து 2 மார்க்ஸ்லாம் நீங்கள் விட்டுடுங்க. அந்த கொஸ்டின் ஆன்சர்ஸை நான் விட சொல்கிறேன் நான், சரிங்களா? ஸோ அதை நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் படிச்சிங்கனாலே இது 1 மார்க் ப்ளஸ் இந்த கலைச்சொல்லறிக, பகுப்பத உறுப்பிலக்கணம், பழமொழி, அதாவது மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் கம்பல்சரி மார்க் இருக்கு இல்லையா. 3 × 2 6, 6 7 13 மார்க்ஸ் இதிலே வந்துடுது நமக்கு கம்பல்சரி வந்து அதுக்கான மார்க்ஸ் 13 மார்க்ஸ் வந்துருச்சு.
13 மார்க்ஸ் வந்துச்சுங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 மட்டும் இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது அடுத்தது 3 மார்க்ஸு, 16 மார்க்ஸ். நெக்ஸ்ட்டு காட்சியை கண்டு கவினுற எழுதுக, மரம் இயற்கையின் வரம், இந்த தலைப்பு, அதாவது கட்டுரை இதெல்லாம் பார்த்து அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்க சொன்னேன் இல்லைங்களா? 13 + 12 எத்தனை? அவுட் ஆஃப் 50க்கு நம்ம வந்து இப்போ போட்டுட்ருக்கோம் 25 மார்க்ஸ். ஸோ 25 மார்க்ஸ் வந்து கம்பல்சரி நமக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி மொழி பெயர்த்து எழுதுக, இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து விரிவான விடையளியில் வந்து 7 மார்க்ஸ். இதெல்லாம் நீங்கள் கொஸ்டின். இப்போ 25 மார்க்ஸ் நீங்கள் வந்து அந்த மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, 1 மார்க்ஸு மனப்பாட பாடல் இதிலே வந்துடுது. 50க்கு ஹாஃப் 25ல நம்ம எடுத்துடுறோம். அடுத்தது நம்ம மார்க் பண்ணியிருக்க அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் படிச்சிங்கனாலே தாராளமாக நீங்கள் வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதனால் எல்லா சப்ஜெக்ட்ஸ்லேயுமே நான் சொல்கிறேன், 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக இருங்க. 1 மார்க்ஸில் நமக்கு மார்க்ஸ் வந்து போகவே கூடாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு 1 மார்க் நம்ம தரோவாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இதெல்லாம் வந்து கம்பல்சரி கொஸ்டின் அப்படின்ட்டு இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் கம்பல்சரி நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா இதிலலாம் மார்க் வந்து நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்றத வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிச்சுட்டே வந்தீங்கன்னா, இதில் வந்து ஜஸ்ட் டிப்ஸ் இதெல்லாம் அதெல்லாம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்ஸ் உங்களோட இதில் வந்து ஸ்கோரில் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் கொடுக்குற ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கணும். அதே மாதிரி எல்லாத்தையும் பாயிண்ட்ஸ் பேராகிராஃபாக எழுதுறதை காட்டிலும் பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க, சைட் ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. ஒரு நெடுவினானா நீங்களாக வந்து குறிப்பு சட்டம் எழுதி எழுதுங்க. நெடுவினாக்கலாம் குறிப்பு சட்டம், முன்னுரை, அப்புறம் சைட் ஹெட்டிங்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டு எழுதுனீங்கன்னா இன்னும் நீட்டாக இருக்கும், ப்ரெசன்டேஷனும் நீட்டாக இருக்கும். ஸோ மார்க்ஸ் வந்து உங்களோட ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கும்போது உங்களோட ஸ்கோர் அது வந்து தூக்கி கொடுக்கும். சரிங்களா? சரி, எல்லாத்துலேயுமே அந்த மொழிபெயர்க்க இது எல்லாமே நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த just video once go through பண்ணிக்கோங்க. இந்த ரிவிஷன் மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் எழுதி பாருங்கள். 10th standard வேறு வழி இல்லை, நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். அதனால் ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். லாஸ்ட் மூமெண்ட்டில் உட்காந்து நீங்கள் வந்து படிக்கும்போது கஷ்டமாக இருக்கும். அதனால் lesson wise important question எது, இம்பார்ட்டண்ட் எது, எதாவது படிக்கணும் அப்படின்றத நீங்கள் வந்து பிளான் பண்ணி படிச்சிடணும். இப்போ இது முடிச்ச உடனே அடுத்து குவார்ட்டர்லிக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு மிட்டம் முடிஞ்ச உடனே குவார்ட்டர்லிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த 1 இயர் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். So wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.